ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தா ஒரு smart mix note counting machine தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த மிஷின் வந்து பார்த்தா எல்லா மிக்ஸ் நோட் கவுண்டிங் மிஷின் மாதிரி இல்லாமல் ஒரு எக்ஸலன்ட் ஃபியூச்சர்ஸோடு இருக்கும். அதெல்லாம் பார்த்தோன்னா ஏகப்பட்ட ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குது. இந்த மிஷின் எப்படி ஒர்க் ஆகுது, என்ன பண்ணுறதுன்னு இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் இங்கே பார்த்த மாதிரி வந்து பார்த்தா இது ஒரு வந்து பார்த்தா latest model smart mix mix note counting machine சொன்னோம். இந்த smart mix note counting machine என்னென்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, பழைய நோட்டு, புது நோட்டு எல்லாவற்றையும் கலந்து கலந்து போட்டிங்கனாலும் எல்லாத்தையும் டோட்டலாக கவுண்ட் பண்ணி அமௌண்ட் எவ்வளோன்றது தனித்தனியாக சொல்லிடும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டல் வேல்யூவோட சொல்லிடும். இந்த மிஷின் அது மட்டும் இல்லைங்க, ஃபேக் நோட்டை வந்து பூரா துல்லியமாக கண்டுபிடிக்கும். சென்சர்ஸ் இருக்கனால யூவி, எம்ஜி, ஐஆர் மட்டும் இல்லைங்க, இது ஸ்கேன் பண்ணி ஃபேக் நோட்டை கண்டுபிடிக்கிறனால உங்கள் ஃபேக் நோட்டை அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சிடும். ஸோ இந்த மிஷின் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, எப்படி யூஸ் பண்ணுறது பார்க்கலாம். அதே போல் இந்த வீடியோ முடிகிற வரைக்கும் பாருங்க, ஏகப்பட்ட ஃபியூச்சர்ஸ் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். அதெல்லாம் பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்து போகிற இந்த மாதிரி வந்து போகிற ஓல்டு மாடல் கவுண்டிங் மிஷின் வச்சுருக்காங்க, புதுசாக மாற போகிறாங்கன்னா இந்த மிஷின் தயவுசெய்து அவங்க சஜஸ்ட் பண்ணுறோம். இது வந்து பார்த்தா ஒன் இயர் நம்ம வந்து பார்த்தா வாரண்டி கொடுக்குறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லையும் கொடுக்குறோம். இந்த வீடியோ வந்து பார்த்தா கண்டிப்பாக பாருங்கள், எப்படி ஒர்க் ஒர்க் பண்ணுறது காட்டுறேன். கமான். இப்போ என் கையில் வந்து பார்த்தா பழைய பத்து, புது பத்து, அதுக்கப்புறம் பழைய இருபது, புது இருபது, அதுக்கப்புறம் ஐம்பது, பழைய ஐம்பது, புது ஐம்பது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தா நூறு, அதுக்கு மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா இரநூறு. ஸோ இந்த மாதிரி எல்லா கரன்சியும் மிக்ஸ் ஆகி என்கிட்ட இருக்குங்க. ஸோ இந்த மிஷின் எப்படி கவுண்ட் பண்ணுது, எவ்வளோ அமௌண்ட் சொல்லுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
Two hundred and nineteen pieces, total value sixty-one thousand two hundred and ninety rupee.
So வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்தொம்பது நோட்டு இருக்குது, அறுபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுவா இருக்குது. ஐம்பது ரூபா எத்தனை, பத்து ரூபா எத்தனை, இருபது ரூபா எத்தனை, ஐம்பது ரூபா எத்தனை, நூறுரூவா எத்தனை, இரநூறு, ஐநூறு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் அமௌண்ட்டை கவுண்ட் பண்ணி உங்களுக்கு மொத்த அமௌண்ட்டோட டீட்டெயில்ஸோட சொல்லிடும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக கவுண்ட் பண்ணுறதுனால ஃபேக் நோட்டையும் துல்லியமாக கண்டுபிடிச்சிடும். இப்போ என் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக் நோட் இருக்குது. இந்த ஃபேக் நோட்டை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி டிடெக்ட் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஸோ உள்ள ஒரு இடத்துல வச்சுட்டேன் நான்.
Two hundred and nineteen pieces, total value sixty-one thousand two hundred and eighty rupee.